வாழ்க்கையில் எது இழிந்த நிலை தெரியுமா? புல்லறிவாளர்களாக இருத்தல். அது என்ன புல்லறிவாளர்கள்? தாம் மட்டுமே அறிவுடையவர்கள், தனக்கு தான் எல்லாம் தெரியும் என்ற அகந்தையோடு இருப்பவர்கள் தான் புல்லறிவாளர்கள். இங்க என்னன்னா, நிலையில்லாத ஒன்றை நிலையானதாக நினைத்துக் கொண்டு, நிலையில்லாத பொருள்களை எல்லாம் நிலையானதாக நினைத்துக் கொண்டு அகந்தையோடு இருப்பவர்கள் புல்லறிவாளர்கள். அவர்கள் தான் புல்லறிவாளர்கள். பணம், பணத்தை சேர்க்க வேண்டும். பணத்துக்கு பின்னாலேயே ஓடிக்கொண்டிருக்கிறானே, பணம் பணம் என்று கூவிக்கொண்டிருக்கிறானே, பணத்தை திங்க முடியுமா? பணத்தை பசிக்கின்ற போது திங்க முடியுமா? 3 தலைமுறை 4 தலைமுறைக்கு பணத்தை சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கிறானே, அதை வைத்து என்ன செய்வது? இறுதி வரை அந்த பணம் அவன் கூடவே வருமா? பொருள் கூடவே வருமா? ஆனால் எத்தனை மனிதர்கள், எத்தனை பேர் பட்டினி கிடக்கிறார்கள். 3 வேளை உணவு கிடைக்காமல் அல்லோல் பட்டுக் கொண்டிருக்கும் இந்த மனிதர்களை பார்த்தால் நமக்கு இதயம் ரணமாய் போய்விடும். ஒருவேளை கஞ்சி இல்லை, தன் குழந்தைகளுக்கு பால் இல்லை. இந்த நிலையில் பணம் பணம் என்று பணத்தின் பின்பாக பணத்தை துரத்தி கொண்டு ஓடுகின்ற மனிதர்கள் மத்தியில் நிலையில்லாத இந்த வாழ்க்கையை நிலையானதாக நினைத்துக் கொண்டு அதில் மயங்கி அதை உணர்ந்து அகந்தையோடு இருக்கிறார்களே, அவர்கள்தான் புல்லறிவாளர்கள். இந்த கடவுள் நம்மை இந்த பூமிக்கு அனுப்பியது எதற்கு? கடவுள் நம்மை ஏன் படைத்தார்? இந்த பூமிக்கு ஏன் அனுப்பினார்? நற்செயல்களை புரிய வேண்டும், உயிர்களிடத்தில் அன்பு காட்ட வேண்டும், சுயநலத்தை ஒதுக்கி பொதுநலத்தோடு வாழ வேண்டும். இதற்கு தானே கடவுள் நம்மை அனுப்பி வைத்தான். எத்தனை பேர், எத்தனை ஊர்களில் எவ்வளவு சண்டை, வேலி சண்டை, பக்கத்து வீட்டு சண்டை, சுயநலம் தலைவிரித்து ஆடுகிறதே. அப்போ இந்த வாழ்க்கை நிலையற்றது என்பதை உணராத புல்லறிவாளர்கள் தான் அவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய இழிவு நிலை எதுவென்று சொன்னால், நிலையில்லாத ஒன்றை நிலையானதாக நினைத்துக் கொண்டு அகந்தையோடு ஆடுதல். இதைத்தான் வள்ளுவன் சொல்கிறான், நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை. வள்ளுவனுடைய குறள் 1.75 அடி. நில்லாதவற்றை நிலையின என்றுணரும் புல்லறிவாண்மை கடை.
அந்த புல்லறிவானவனுக்கு என்ன ஒரு இழிவை தரும் வாழ்க்கையில் அப்படின்னு சொன்னா, நிலையில்லாத ஒன்றை நிலையானதாக நினைத்துக் கொண்டு அதையே வைத்துக் கொண்டு சுயநலம் பெருகி பொதுநலம் கீழே இறங்குகிறதோ அவனுக்கு வாழ்க்கையில் இழிவை தரக்கூடியது அது. அதனால் நாம் நிலையில்லாத வாழ்க்கையை எப்படி கடந்து செல்ல வேண்டும்? நாலு நாலு பேருக்கு நல்லதை செய்ய வேண்டும், அன்பு தழைத்தோங்க வேண்டும் என்று வள்ளுவ பெருமான் இந்த குறளிலே அழகாக சொல்லியிருப்பார். நன்றி, வணக்கம்.